தமிழக வெற்றி கழகத்துக்கு புதுச்சேரியில ரோட் ஷோ செய்ய அனுமதி இல்ல, பொதுக்கூட்டம் மட்டுமே நடத்தி கொள்ளலாம் என புதுச்சேரி அரசு அறிவித்துள்ளது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதுக்காக பாண்டிச்சேரியில ரோட் ஷோ அப்படின்றதே பல பேரோட குழப்பமா இருக்கு. வாங்க என்னன்றதை பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகம் 2026 தேர்தலில் தமிழகத்துல மட்டும் இல்ல, புதுச்சேரி சட்டமன்ற தேர்தலையும் குறிப்பிட்ட இடங்கள்ல வேட்பாளரை நிப்பாட்டுறாங்க. புதுச்சேரியில தற்போதைய முதல்வர் வந்து ஐயா ரங்கசாமி அவர்கள், எதிர்க்கட்சி தலைவர் வந்து திமுகவை சேர்ந்த ஆர் சிவா அவர்கள், அதிமுகவும் இருக்கு. ஆனா சட்டமன்ற உறுப்பினர்கள் அதாவது எம்எல்ஏக்கள் யாருமே இல்ல, காரணம் வெற்றி பெறவில்லை. அப்புறம் 6 சுயேட்சை எம்எல்ஏக்களும் இருக்காங்க. இந்த புதுச்சேரியில வந்து மொத்தம் 33 தொகுதிகள் இருக்கு. அதுல 3 தொகுதிகள் வந்து மத்திய அரசால சட்டமன்ற உறுப்பினர்களை நியமிப்பாங்க. சரி, ஓகே கைஸ், இந்த புதுச்சேரி அரசியலை நம்ம ரொம்ப அலச வேணாம், சொல்ல வந்த விஷயத்தை சொல்லுவோம். தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் புதுச்சேரியை சேர்ந்தவர். புதுச்சேரி புஸ்ஸி தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்றார் 2006ல. அதன் பிறகு அவரால் வெற்றி பெற முடியவில்லை. இப்போ தமிழக வெற்றி கழகம் சார்பாக புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், காரைக்கால் முன்னாள் எம்எல்ஏ அசனா அவர்கள், புதுச்சேரி பாஜக முன்னாள் எம்எல்ஏ சாமிநாதன் அவர்கள், இவர்களை போன்ற பல ஜாம்பவான்களை டிவிகே சார்பாக வேட்பாளர்களாக நிப்பாட்டி வெற்றி பெற வைப்பதற்காக தான் இந்த ரோட் ஷோ பிரச்சாரம். அப்புறம் ரங்கசாமி ஐயாவிற்கு வயது ஆகி கொண்டே இருக்கிறது. அவரை இன்னொரு காமராஜர் என்றே சொல்லலாம். இந்த புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் அடுத்த தலைமுறையினருக்கு தமிழக வெற்றி கழகம் தான் அரசாங்கமா இருக்கும். ஏன்னா அதற்கான பல வேலைகள் வந்து இப்ப இல்ல, முன்னாடியே நடந்த ஒரு விஷயம் தான். இந்த ரோட் ஷோ இல்ல அப்படின்னு யாருமே ஃபீல் பண்ண வேணாம். டிராபிக், மக்கள் கூட்டம் இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் மறுத்திருக்காங்க. ஆனா இதுக்குள்ளேயும் அரசியல் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. அடுத்து அந்த பொதுக்கூட்டம் நடக்குமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். சோ இந்த வீடியோக்கு கீழே நல்லதே நடக்கும் அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.
உங்க கூட நிக்க, உங்களுக்காக நிக்க, உண்மையா நிக்க, உணர்வோட நிக்க, உறுதியா நிக்க, உங்க கூட பேச, உங்களுக்காக பேச, உண்மையா பேச, உணர்வோட பேச, உறுதியா பேச, உங்களுக்காக சேவை செய்ய உங்க விஜய் நான் வரேன். உங்க விஜய் நான் வரேன்.